engalveetilellanalumkarthigai, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
இன்னும் முத்தம் வந்து சேரல.
யாராவது பாத்திர போறாங்கடா.
கன்னத்துல தூசி பட்டுருச்சு, கழுவி விட்டுட்டு இருக்கா என் பொண்டாட்டி. நீங்க என்னடா வந்து கேக்குறது, போங்கடான்னு அடிச்சு பத்தி விட்டுருவேன்.
சரி பக்கத்தில் வந்துட்டேன், கொடுத்துருவேன். என்ன கொடுத்த உடனே சைக்கிள் அழுத்திடணும்.
ம் குடு குடு. இன்னும் என்னடி பண்ற? டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினுக்கு ஆன்சர் யோசிக்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்க. பச்சக்குன்னு ஒரு முத்தம் கொடுக்கறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமாடி?
இருடா, நான் ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கேன்.
அதான் பெரிய இவ குரூப் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றா. எவன்டா அது? ஏப்பா இங்க நடு ரோட்ல நின்று என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
மாமா
ராஜாத்தி நீங்கிட்டு வா. போகாதடி. இப்ப சொல்லு, நடு ரோட்ல நின்று என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லப்பா, இன்னைக்கு எக்ஸாம்ல அதான் நல்லா படிச்சிருக்காளா என்னன்னு டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ராஜாத்தி பிகாம், நீ பிஎஸ்சி, அது எப்படி? ரெண்டுமே மேத்ஸ் தான்ப்பா. ராஜாத்தி நீ சொல்லு, என்ன பண்ணிட்டு இருந்தான்? சொல்லாத சொல்லாத.
அது மாமா
என்னடா பண்ணிட்டு இருந்தான்?
ஒரு முத்தம் கொடுன்னு கேட்டான்.
போட்டு கொடுத்துட்டா போட்டு கொடுத்துட்டா போட்டு கொடுத்துட்டா. ஏய் ஏய், எப்படி தெற்கால போற பைபாஸ்ல வச்சு குடும்பம் நடத்திட்டு வடக்கால போற பைபாஸ்ல பிள்ளை பத்துட்டு வீட்டுக்கு வருவ, அப்படித்தானே? என்ன இல்லப்பா. இல்லன்னா அப்புறம் வேற எப்படி? ஏண்டா கட்டுன பொண்டாட்டியா இருந்தாலும் அதுக்காக இப்படி நடு ரோட்ல வச்சாடா இதெல்லாம் பண்ணுவ? ஆமா, வீட்டுல என்ன மட்டும் அப்படியே கிளுகிளுன்னு கொடுக்க விட்டுருவீங்க. இவளுக்கு நான் கொடுத்ததை நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்க. இங்க பாரு, கேக்குது கேக்குது அப்படின்னு சொல்லுங்க. செவுல திருப்பிடுறேன், இந்த பக்கம் திரும்பு. அது அந்த பக்கம் காலேஜுக்கு போறதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் ரூட் இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தேன். என்னப்பா ஒன்னும் சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல. அப்போ தினமும் காலேஜுக்கு போற வழியில வர்ற வழியில இதான் நடக்குது. ஆமா, தினமும் போகையில வரையில இவன் முத்தம் கொடுத்து கொடுத்து எனக்கு கண்ணை வீங்கி போய் கிடக்கு. போவார்ல. இது கேட்கல. இல்ல அப்படியெல்லாம் இல்லைன்னு சொன்னப்பா. போற போக்க பார்த்தா உன் மாமனாரை மிஞ்சிருவ போல. ரஜதி வண்டியில ஏறு, மாமா கொண்டு போய் விடுறேன். போகாத போகாத.
ம் சரிங்க மாமா.
போலாமாடா?
ஆ போகலாம் மாமா.
ஏ இங்க யாருடி, எங்க ஆத்தா கிழவி ஒரு பழமொழி சொல்லுவா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா போச்சுன்னு. நீ இப்ப அப்படித்தான் போற. சாயங்காலத்துக்கு உன்னை எம்மாரு கூட்டிட்டு போறதுக்கு வருவாரா? அப்ப நான் தானே வேணும். மரியாதையா இறங்குடி, நான் முத்து கூட தான் போவேன்னு சொல்லு. வெளியில நல்லா இன்னும் ஏறி உட்காரு, நல்லா புடிச்சுக்கோ, கீழே விழுந்துடாத. பேக் பத்திரம் அதெல்லாம் பத்திரமா கூட்டிட்டு போவோம், நீ பார்த்து வந்து சேரு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா?
நான் தாலி கட்டின பொண்டாட்டி கிட்ட ஒரு முத்தம் கேட்டது தப்பா? இவதான் சொன்னான் இவதான் சொன்னான் நீ எனக்கு ஒரு தாலியை மட்டும் கட்டு முத்து, அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்னா, நில்லுன்னா நிப்பேன்னா, உட்காருன்னா உட்காருவேன்னா. ஆனா இப்போ ஒரு முத்தம் கேட்டதுக்கு கூட கொடுக்க மாட்டேங்கிறான். வீட்டுலதான் இந்த ஆளு வந்து இம்சை பண்றாருன்னா நடு ரோட்ல பைபாஸ்ல வச்சு எங்க இருந்தியா வந்தாரு இந்த ஆளு? இந்த பக்கம் இவருக்கு என்ன வேலை இன்னைக்கு? யார சொல்லி என்ன பிரயோஜனம்? உனக்கு வாச்ச பொண்டாட்டி சரியில்லடா முத்து. உன் ரேஞ்சுக்கு நீ எல்லாம் ஒரு முத்தத்துக்கு கெஞ்ச வேண்டியதா போச்சு. எல்லாம் தலை எழுத்து. ஆனா இதுல ஒரு விஷயம் யோசிக்க வேண்டியது இருக்கு. நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? கரெக்டா முத்தம் கொடுக்கும் போது முத்தம் கொடுக்கும் போது ஏன் இந்த மாதிரி எல்லாம் தடை வருது? பேசாம ஆத்தா கிட்ட சொல்லி நம்ம ஜாதகத்தை யாராவது ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்க்க சொல்லுவோமா? என்னடி பக்கத்துல வந்து நிக்கிற? புள்ள இல்லாத வீட்டுல கிழவி துள்ளி விளையாண்டாலாம், தள்ளி நில்லு.
இல்லை மாமா, உங்ககிட்ட ஒரு ரகசியம் பேசணும்.
என்ன
அது அருணாச்சல அண்ணன் பால் கன் எடுக்க வரும்போது ஒரு விஷயம் சொன்னார், உண்மையா?
சொல்லிட்டானா?
மாமா உங்கள் தங்கச்சி பையன்தான், எங்கள் அண்ணன் பையன்தான். இருந்தாலும் அவனுக்கு அப்பா அம்மா இருக்காங்கல்ல அவனுக்கு செய்கிறதுக்கு. இப்போ உங்கள் மருமக பிள்ளைக்கு நீங்கள் நிலம் வாங்கி போட்டு அங்கே சூப்பர் மார்க்கெட்டு கட்டி என்ன மாமா இதெல்லாம்?
நிலம் என் பேர்ல தாண்டி வாங்கி ரிஜிஸ்டர் பண்ண போறேன். சூப்பர் மார்க்கெட்டும் என் பேர்ல தான் ஆரம்பிக்க போறேன்.
இல்லை நீங்கள் உங்கள் மருமகனுக்குன்னு சொன்னதா அருணாச்சல அண்ணன் சொன்னார்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
ஏன் என் பிள்ளை அங்கே அனாதையாக கிடக்கான், அவனை கண்டுக்கிட மாட்டேங்கிறீங்க, எங்களையும் போக விட மாட்டேங்கிறீங்க. இப்போ உங்கள் மருமக பிள்ளைக்கு நிலம் வாங்கி சூப்பர் மார்க்கெட் கட்டாட்டி என்ன?
ஏய், இப்ப எதுக்கு நடு வீட்டுல நின்று அழுதுட்டு இருக்க?
ஆமாம், இப்போ மருமக பிள்ளைக்கு செய்கிறதுக்கு என்ன ஆள் இல்லாமையா இருக்கு? ஏன் அவனுக்கு அப்பா அம்மா இல்லையாக்கும்? இல்லை கூட பிறந்த அண்ணன் தான் இல்லையா?
ஆமா, அவனுங்க ரெண்டு பேரும் அப்படியே செஞ்சு கிழிச்சிருவானுங்க.
செய்கிறாங்க, செய்யாமல் போகிறாங்க. அதுக்கு என் பிள்ளைக்கு செய்யாமல் நீங்கள் வேற யாருக்கும் செய்யக்கூடாது. என் பிள்ளைய வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டு இப்படி உங்கள் தங்கச்சி பிள்ளைக்கு மட்டும் செய்யணும்னு நினைக்கிறீங்க? மாமா நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
போடி போ, தாராளமா போ.
நான் போக மாட்டேன்னு தான் நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. போயிடுவேன். என் பிள்ளை அங்கே தனியாக ஒத்தையில அனாதையா அந்த நிற மாசமாக இருக்கிற பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நீங்கள் என்னடான்னு அப்படியே ஊருக்கு உபகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
இங்க பாரு, என் பேர்ல தான் நிலம் வாங்க போறேன். சூப்பர் மார்க்கெட்டும் என் பேர்ல தான் இருக்க போகுது. இப்ப இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமாம், உங்கள் பேரில் வாங்குவீங்க, கட்டடமெல்லாம் கட்டி முடிச்சு லோனெல்லாம் அடைச்சிட்டு அப்படியே உங்கள் மருமகன் பேருக்கு எழுதி வச்சிருவீங்க. அதானே உங்கள் பிளானு, எனக்கு தெரியும். நான் பெற்ற ரெண்டு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை அங்கே அனாதையாக கிடக்கு, இன்னொரு பிள்ளை மாட்டு பண்ணையில் வேலை பார்க்கணுமா, இவர் தங்கச்சி பிள்ளை மட்டும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஓனராக அங்கே சேர்ல காலை ஆட்டிக்கிட்டு உட்காரணுமா? இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்? நான்லாம் இதுக்கு ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன்.
இப்போ என்ன என்ன பண்ணணுங்கிற?
என் பிள்ளைக்கு எதுவும் செய்யாம நீங்க வேற யாருக்கும் எதுவும் செய்யக்கூடாது.
சரி, ஒன்னும் செய்யல, போ போ, போய் வேலையை பாரு போ.
மானு பிள்ளைக்கு நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு. பிள்ளைக்கு பிரசவ வலி எடுத்துருச்சுன்னா அவன் ஒத்தையில எப்படி பார்ப்பான்?
அதுக்கு என்ன பண்ணணுங்கிற?
உங்க மதினி எல்லாம் வளகாப்புக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்க ஒண்ணுமே சொல்லல. என்னைய மட்டும் போக விட மாட்டேங்கிறீங்க.
அவங்க போகணும் பார்க்கணும் முறை செய்யணும்னு நினைச்சாங்க, செஞ்சுட்டு வந்துட்டாங்க. உன்னைய மாதிரி ஒளிச்சு மறைச்சா ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பண்றது தப்போ சரியோ, தைரியமா முன்னாடி நின்று பண்றதுக்கு அவங்களுக்கு துணிச்சல் இருக்குல்ல, அந்த துணிச்சல் உனக்கு இருக்கா? பெரிய இவ மாதிரி பேச வந்துட்ட. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், நீ என்னைக்குதான் அப்படி இருந்திருக்க? அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்தையும் ஒளிச்சு மறைச்சு தானே செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்க. அதனாலதான் இப்ப இவ்வளவு பிரச்சனையும்.
ஆமா, நான் பிறந்ததுல இருந்து பண்ணதையெல்லாம் சொல்லுங்க.
பிறந்ததுல இருந்து நீ பண்ண எல்லா விஷயத்தையும் சொன்னாலும் நான் சரியா தாண்டி சொல்லுவேன். நம்ம கல்யாண விஷயத்துல நீ பண்ண ஒரு கிறுக்குத்தனம் தானே அன்னைக்கு எல்லார் மனசையும் காயப்படுத்தினது, அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. உங்க அக்கா அப்படியா இருக்காங்க? தாட் பூட் தங்கவேலுன்னு குதிச்சாலும் இந்த எல்லாருக்கும் தெரியற மாதிரி போய் முறை செஞ்சுட்டு வந்துட்டாங்கல்ல. ஏன்? அவங்க மனசுல எந்த உறுத்தலும் இல்ல இது வரைக்கும். அதனால அவங்களால தெளிவா எதுனாலும் பண்ண முடியுது. உன்னால அப்படி முடியுதா?
இப்ப எதுக்காக என்னையும் அவங்களையும் வச்சு இணைச்சு பேசுறீங்க, கம்பேர் பண்றீங்க?
நீ தானே ஆரம்பிச்ச? ஆ சொல்லு, நீ தானே ஆரம்பிச்ச கம்பேர் பண்றதுக்கு? அவங்க மட்டும் போய் அதை செஞ்சுட்டு வந்துட்டாங்க, நான் மட்டும் போகல, என்னைய மட்டும் விட மாட்டேங்கிறாங்கன்னு நீ தானே ஆரம்பிச்ச.
சரிங்க சாமி, நான் ஒண்ணுமே பேசல. உங்க முன்னாடி யாரும் பேச முடியுமா? வாயை மூடிட்டு அமைதியா ஊமையாவே இருந்துடுறேன்.
உனக்கு அதுதான் கை வந்த கலையாச்சே, அப்படியே இரு. சும்மா தேவையில்லாம வந்து சண்டை போட்டுக்கிட்டு பேரம்பேத்தி எடுத்தாச்சு. என்னமோ நேத்து தான் கல்யாணம் ஆன மாதிரி புருஷன் கூட வந்து ஊடல் ஆடிக்கிட்டு இருக்கான்.
நான் ஒன்றும் உங்ககிட்ட ஊடல் ஒன்றும் வச்சுக்கிடல. என் பிள்ளை அங்கே அனாதையா கிடக்க, அவனுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்கன்னு தான் கேட்க வந்திருக்கேன்.
ஆமா, பிள்ளை அங்க அனாதைய கிடக்கான்னு நியாயம் கேட்க வர்றவ இப்படி சீவி சிங்காரிச்சு நாலு மடிப்பு வச்சு சேலையை கட்டி மல்லிகை போச்சு தான் வருவா.
நான் காலையிலேயே குளிச்சு சீவி சிங்காரிச்சிட்டேன். எங்கள் அண்ணன் தோட்டத்தில் விளையுது நான் வச்சிருக்கேன். உங்களுக்கு இது ஒரு காரணம். தினமும் இதே சொல்லி சொல்லி காட்டுவார். அதுக்கப்புறம் தான் அருணாச்சல அண்ணன் வந்து என்கிட்ட சொன்னாரு, நான் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன்.
சரி கேட்டாச்சுல, போ போய் வேலையை பாரு.
கேட்டுட்டேன், பதில் வரல.
சொல்லிட்டேன்லடி, நல்லா என் பேர்ல தான் வாங்க போறேன், சூப்பர் மார்க்கெட்டு என் பேர்ல தான் இருக்க போகுதுன்னு.
அப்புறம் அருணாச்சல அண்ணன்கிட்ட என் மருமகனுக்குன்னு எதுக்கு சொன்னீங்க?
அவன் விருப்பப்பட்ட அதை பாத்துக்கட்டும் அந்த அர்த்தத்துல சொன்னேன். அவன் விருப்பம் என்னன்னு அவன்கிட்ட கேளு. மேல படிக்க போறானா, படிச்சு ஏதோ ஆபீஸ் உத்தியோகத்துக்கு போக போறானா, இல்ல சூப்பர் மார்க்கெட்டை பாத்துக்கிட போறியாடான்னு அவன்கிட்ட நீ கேளு. அத்தை தானே கேளு.
இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் என் மருமக பிள்ளைக்கு செய்கிறதுல எனக்கு ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. நான் பெத்த பிள்ளைக்கு எதுனாலும் செஞ்சுட்டு அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்குனாலும் என்ன வேணாலும் செய்யுங்க. அதைத்தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னை உடனே குடும்பத்துக்குள்ளே பொல்லாதவளை ஆக்கிறாதீங்க.
ஆமா, நான் தான் புதுசா உன்னை பொல்லாதவள் ஆக்க போறேன். போவியா? ஏற்கனவே எங்க அண்ணன் சம்சாரம் உன்னை அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
யாரும் என்னமோ நினச்சிட்டு போட்டோம். இங்கே பாருங்க, நான் உங்கள் பொண்டாட்டி, உங்ககிட்ட எதுவும் கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. பதில் சொல்ல வேண்டியது உங்கள் கடமை. இப்போ என் பிள்ளையும் என் மருமகளையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியுமா முடியாதா?
இல்ல நானும் தெரியாம தான் கேக்குறேன், இத்தனை மாசமா இல்லாம இப்ப திடீர்னு என்ன உன் பிள்ளை மேலையும் மருமக பிள்ளை மேலையும் அக்கறை?
அவளுக்கு இது மாசங்க, திடீர்னு வலி எடுத்துருச்சுன்னா பாவம் என் பிள்ளை அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன செய்வான்?
இவ்வளவு நாள் என்ன செஞ்சானோ அதையே தான் இப்பவும் செய்வான். போ போய் வேலையை பாரு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனா அடுத்து என் வாய் பேசாது, கை தான் பேசும். போ.
என்னையா கண்ணு கட்ட பையன் கையுமா இருக்க?
பாட்டி நீங்க தானே பாட்டி பரிச்சை முடியிற டைம்ல கட்டப்பையில எல்லாம் எடுத்து வையின்னு சொன்னீங்க, ஹாஸ்பிட்டல் போறதுக்கு ரெடியா இருக்கணும்னு சொன்னீங்கல்ல?
ஆமாய்யா ஆமா, என்னைக்கு கடைசி பரீட்சையா?
ஆமா பாட்டி, மானுக்கு டெலிவரிக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. எப்போ டெலிவரி ஆகும்னு சொல்ல முடியாதுன்னு வேற நீங்க சொன்னீங்கல்ல.
ஆமா, பிள்ளை முகத்தை பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
அதான் பாட்டி கட்டப்பையில ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், நீங்க சேலை தர்றேன்னு சொன்னீங்கல்ல, அதான் உங்களை கூப்பிட்டு அதையும் சேர்த்து எடுத்து வச்சிடலான்னு பார்த்தேன்.
ஆமாய்யா, நூல் சேலையெல்லாம் நிறைய மடிச்சு வச்சிருக்கேன் பெட்டிக்குள்ள. நான் அதையெல்லாம் அன்னைக்கு எடுத்து கம்போட்டு ஊற்றி அலசி வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சிடுறேன். சரியா? சாயங்காலம் போல மடிச்சு இந்த கட்டப்பைக்குள்ள நானே வச்சிடுறேன்.
அப்படியா பாட்டி? சரி, அப்ப நான் எடுத்து வச்சிருக்கிறதெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கிறீங்களா?
ஆ கொடு. மலர் பிள்ளைக்கு நைட்டி இருக்குது, ஒரு ரெண்டு மூணு துண்டு இருக்குது, ஒரு சோப்பு ஒன்று புதுசாக இருக்குது, நான் கண்ணாடி, சீப்பு, பொட்டு, ஒரு பவுடர் டப்பா, கண்மை. ஆமாம், கண்மை ரொம்ப முக்கியம். இது நாப்கினா? ஆ சரி, இது நிறையா இருக்குது. ஏப்பா இது என்னது குட்டி பிள்ளை போடுற ட்ரெஸ் எல்லாம் இருக்குது
பாட்டி வேணும்ல பாட்டி.
அப்படிங்கிறியா? சரி, பிள்ளை பிறந்த உடனே உன் கையில் கொடுத்து ட்ரெஸ்ஸை போட்டு ஜீவி சிங்காரின்னு சொல்லுவாங்க.
பாட்டி அப்படி இல்லை, எங்க அக்காவுக்கு பிள்ளை பிறந்தப்பெல்லாம் பிள்ளைய குளிப்பாட்டிட்டு கையில கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ ட்ரெஸ் எல்லாம் போட்டு தான் எங்க அக்கா பக்கத்துல படுக்க வச்சிருந்தாங்க, அதான் வாங்கி வச்சேன்.
என்ன பிள்ளைன்னு தெரியாம என்ன ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்க?
இல்லை பாட்டி, அது எந்த பிள்ளைக்கு வேணாலும் போட்டுக்கலாம், ரொம்ப நைஸான காட்டன் தான், சும்மா மேலே போடுற சட்டை மட்டும்தான்.
அப்படியா? சரி சரி. அது என்னது உள்ள டிஃபன் பாக்ஸ் ஸ்பூனெல்லாம் இருக்கு, பிளாஸ்கெல்லாம் வேறு எடுத்து வச்சிருக்க. இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே.
வேணும்ல பாட்டி, சுடுதண்ணி பால் ஏதாவது வாங்கணும்னா மானுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா பக்கத்துல கடையில இட்லி ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு வேணும்ல.
கடையில எல்லாம் கட்டி கொடுப்பாங்க இல்லையா பார்சலு, அதுக்கு ஒரு இதை வேற தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்க போறியாக்கும்.
அது பாட்டி பாலித்தீன் கவர்ல கட்டி கட்டி கொடுப்பாங்க, அதெல்லாம் மானுக்கு சேருமோ என்னமோ.
ஏது நீ போற ஓக்க பார்த்தா நீயே இவளுக்கு பிரசவம் பார்த்துருவோல.
இல்ல பாட்டி, இதெல்லாம் பேசிக்கான விஷயம் தானே. எங்க அக்கா பிள்ளை பிறக்கும் போது பக்கத்துலேயே தானே நாங்க எல்லாம் இருந்தோம், அதை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
சரியா கண்ணு, எல்லாமே இருக்கு. நான் சொன்னதை தவிர நீ எக்ஸ்ட்ராவா வேற எடுத்து வச்சிருக்க. இப்போ நான் நூல் சேலையை மட்டும் அலசி காய போட்டு எடுத்து வச்சிடுறேன், அவ்வளவுதான். ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு ஜோரா ரெடி ஆயாச்சு.
ஆ ஆமா பாட்டி,
அந்த நீங்க செக்கப்புக்கு போற அதே ஆஸ்பத்திரி தானையா?
ஆமா பாட்டி, அந்த டாக்டர் மேம் கூட சொன்னாங்க, நீங்க செக்கப் மட்டும் என்கிட்ட வாங்க, டெலிவரிக்கு நான் ஜிஹெச்சுக்கு எழுதி கொடுத்துறேன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு தான் அதுக்கு மனசு வரல. அது ஜிஹெச்னா என்ன உள்ள விட மாட்டாங்க, அதுக்கு தான் பாக்குறேன்.
ஆமாம், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா அப்படித்தான், அவங்க போடுற ரூல்ஸுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். அந்த பார்க்குற நேரம் மட்டும்தான் விடுவாங்க, மற்ற நேரம் ஆம்பளை ஆளுகளை உள்ள விட மாட்டாங்கல்ல.
அதுதான் பாட்டி.
சரியா, அப்போ காசு எதுவும் பத்தாக்குறைன்னு பாட்டிக்கிட்ட கேளு.
பணம்லாம் என்கிட்ட இருக்கு பாட்டி, தாராளமாக இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதானே, நீ எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்க போல. சரி, தேவைன்னா பாட்டிக்கிட்ட கேளு. என்னையா?
ஆ சரிங்க பாட்டி. அப்போது கட்டப்பையில் எடுத்து வச்சதெல்லாம் சரிதானே? நான் உள்ளே வச்சிரட்டா?
ஆ இந்த வச்சிரு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் சேலையை மட்டும் கொண்டு வந்து வச்சா போதும். சேலையுமே துவைச்சி மடிச்சு வச்ச சேலை தான், இருந்தாலும் ரொம்ப நாளாக பீரோக்குள்ளே இருந்துருச்சா, அதான் கம்பட்டு ஊற்றி அலசி காய போட்டு எடுத்து வச்சிடுறேன். என்னையா?
ஆ சரிங்க பாட்டி, நாங்களும் கிளம்புறோம். சாவியை பூட்டி தரேன், வாங்கிக்கிறீங்களா? மானு எல்லாம் எடுத்துக்கிட்டே இல்லடா?
ஆ எடுத்துக்கிட்டேன் மாமா.
ஃப்ளாஸ்கில் சீரக தண்ணி போட்டு வச்சிருந்தனே, அதை எடுத்துட்டியா?
ஆ எடுத்து பேக்குக்குள்ளே வச்சுட்டேன். இப்போ எதுக்கியா அது?
ஆமாம் பாட்டி, அன்னைக்கு நீங்கள் சொன்னதுலேருந்தே ஜீரக தண்ணி ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதுவும் இல்லாமல் பாட்டி, நார்மலாக காலேஜ் டேஸில் ஒரு பீரியடுக்கு ஒருக்க அந்த பக்கம் இந்த பக்கம் மானம் அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருக்கும். இப்போது எக்ஸாம் டைம்ங்கிறதுனால த்ரீ ஹவர்ஸ் ஒரே இடத்துல உட்காந்துருக்கும் போது வலி ஏதாவது வந்துருச்சுன்னா அதுக்கு தான். நீங்கள் தானே பாட்டி சொன்னீங்க ஒரே இடத்துல உட்காந்துருந்தா கால் ரொம்ப வலிக்கும், திடீர்னு சூடு பிடிச்சி கூட வயிறு வலிக்கும்னு, அதுக்கு தான்.
அதான் நான் சொன்ன மாதிரி விட்டா நீயே பிரசவம் பார்த்துருவோம் அந்த பிள்ளைக்கு. எவ்வளவு முன்னேற்பாடா இருக்க.
இருக்கணும்ல பாட்டி, திடீர்னு ஏதாவது பிரச்சனைனா அப்புறம் யார்கிட்ட போய் நிற்கிறது அங்கே?
சர்த்தாயா சர்த்தாயா.
சரி மனு, நீ பேக் எடுத்துட்டு வாசல்ல போய் நில்லுடா, நான் பூட்டிட்டு வரேன்.
ஆ சரி மாமா. பாட்டி டாட்டா. ஆ டாட்டா, போயிட்டு வாங்க. என்ன நல்லா பரிச்சை எழுதணும். ஆ ஆ சரிங்க பாட்டி. மான பிள்ளை இப்போ ரொம்ப தெளிஞ்சிருச்சு, உனக்கு சிரமமே கிடையாது போ. வந்த புதுசுல அந்த பிள்ளை எப்படி இருந்தது, இப்போ பாரு எப்படி இருக்குன்னு.
ஆமாம் பாட்டி, டாக்டர் முன்னாடியே இதை சொல்லியிருக்காங்க.
என்ன நீயா?
எங்கள் தேனு பிள்ளை அன்னைக்கு வளகாப்புக்கு வந்துச்சு, என் தம்பியோட ஒய்ஃப்.
ஆமாம்.
ஆ மானோட தங்கச்சி. அந்த பொண்ணு சீக்கிரம் வயசுக்கு வந்துருச்சு, மானு வயசுக்கு வரலன்னு சொல்லி எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லி எங்கள் அப்பாவும் அம்மாவும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பிள்ளை இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கு, விவரம் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு.
சரி, என்னமோ பிரச்சனை இருக்கா என்னன்னு கேட்க போனாங்களா? சரி.
ம் ஆமாம் பாட்டி, ரொம்ப சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுறாளே என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க ஏஜ் அட்டன் பண்ணால் கொஞ்சம் மெச்சூரிட்டி வரும் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு. அப்புறம் டெலிவரி எப்போ வேற மெச்சூரிட்டி வரும்னு சொல்லியிருந்தாங்க. மேபி அதுவாக தான் ரீசனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், நாங்கள் பெரிய ஆளுக வயசுக்கு வர்ற வளர்த்தி பிள்ளை வளர்த்தின்னு சொல்லுவோம். டாக்டர்மா இப்படி இங்கிலீஷில் பேசுகிறாங்க. சரி சரி, எல்லாம் கரெக்டு தான். சரிதானப்ப?
ஆமாம் பாட்டி, அந்த ஹார்மோன்லாம் சேஞ்சஸ் ஆகும், அப்போ வந்து மெச்சூரிட்டி தன்னால் வந்துரும்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ இருக்கும்யா, இருக்கும்.
சரிங்க பாட்டி, எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாயா, போயிட்டு வா.
மனு, லாஸ்ட் எக்ஸாம் நல்லா பண்ணுன்னா, நல்லா படிச்சிருக்கு தானேடா?
ஆ நல்லா படிச்சிருக்கேன் மாமா.
எல்லாம் எடுத்துக்கிட்டே இல்லடா? ஹால் டிக்கெட், பர்ஸ், எல்லா பேனாவிலையும் மை இருக்குதானே?
நேற்று தானே உட்காந்து ஊற்றணும், நீ பயப்படாத, அதெல்லாம் நான் நல்லா எழுதிடுவேன், நல்ல மார்க் வாங்கிடுவேன். என்ன?
ஆ சரி. ஃப்ளாஸ்க்குங்க
அது மறந்துட்டேன் பாத்தியா.
சொன்னேன்லடா குட்டி, பக்கத்துலேயே வச்சுக்கணும், அப்பப்போ தண்ணி குடிக்கணும்னு.
மாமா தண்ணி குடிச்சா ஓயாம ஒன் பாத்ரூம் வரும், சும்மாவே அப்படித்தான் இருக்கு, உட்காந்துருக்கவே முடியாது அப்புறம்.
இல்லடா, ஜீரக தண்ணி போட்டு வச்சிருந்தேன்ல ஒரு ஃப்ளாஸ்கில், அதை எடுத்துக்கோ. அதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கோ. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சும்மா ஒரு சிப் அந்த மாதிரி குடிச்சுக்கோ. அப்போ உனக்கு சூட்டு வலி வராதுல்ல, அதுக்கு தான். தண்ணி தாகமும் அடங்கிரும். சரியா? அப்படி செய்றியா? ஃப்ளாஸ்க் எடுத்துட்டு வரட்டா?
ஆ சரி.
ஆ இந்த அப்படி இதை கொடுத்துட்டேங்கிறதுக்காக ரொம்ப குடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம், சரியா? ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு சீப் குடி போதும். ம்
ம் சரி.
அப்புறம்டா குட்டி, காலை நேராக வச்சு ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் நேரம் உட்காந்து எழுது. அதுக்கப்புறம் சாஞ்சுக்கோ, பெஞ்சில் சாஞ்சிட்டு காலை நீட்டி கொஞ்சம் நேரம் எழுது, சரியா?
இதைத்தான் நீ ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ஞாபகம் இருக்கு மாமா.
பயமா இருக்குடா, நாள் நெருங்க நெருங்க. அதான் இன்னும் ஒன் வீக் தானே இருக்கு, எப்போ வேணாலும் வழி வரலான்னு மேம் சொன்னாங்கல்ல.
சரி சரி, நீ பயப்படாதேன்னு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. சரி நான் போட்டா உள்ள.
ம் போடா. இங்கே பாரு, நான் இங்கேயே தான் நிற்பேன், சரியா? ஏதாவது வேணும்னா மேம் கிட்ட சொல்லி விடு, இல்லைன்னா நீ மேம் கிட்ட கேட்டு எந்திரிச்சு வெளியே வந்துரு. ம்
ஆ சரி சரி. நீ இங்கே நின்னா உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? ஒன்றும் சொல்லலைல இத்தனை நாளா?
இல்லடா குட்டி, நான் சார் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டேன், நீ போ, பயப்படாத. என்ன ஏதாவது ஒண்ணுன்னா நான் வெளியே தான் நிற்பேன், கூப்பிடணும், சரியாடா?
ஆ சரி சரி, நான் போட்டா உள்ள.
ம் போ, எக்ஸாம் நல்லா பண்ணு, all the best.
Thank you.
போயிட்டு வாடா செல்லம், நல்லா எழுது போ. Good morning sir.
Ah good மார்னிங்ப்பா. இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாம் இல்லையா?
Yes sir.
நண்டு என்ன சொல்லுது, நல்லா எழுதியிருக்காமா எப்படி?
நல்லா எழுதியிருக்கா சார், காலேஜ் டாப்பராக வந்துருவா ஷுர்.
ம் சரிப்பா. ஆமாம், பிள்ளைக்கு எப்போ டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க?
Coming week sir.
ஓ சரிப்பா சரி. நீ இங்கே ஒரு பெஞ்ச் போட்டு உட்காருப்பா.
Ah okay sir, தேவைப்பட்டா போட்டுக்கிறேன்.
ரொம்ப சிரமமாக இருக்காப்பா? நீயும் படிச்சுக்கிட்டு டியூஷனும் எடுத்துக்கிட்டு இந்த பிள்ளைய வேற பார்த்துக்கிட்டு எதுவும் சிரமமாக இருக்கா?
இல்லையே சார், என்ன புதுசாக கேட்குறீங்க? ஏன் மானுக்குட்டியை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு சார் சிரமம் வரப்போகுது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் சரிப்பா சரி, பார்த்துக்கோ, வரேன்.
ம் okay sir.
Hello Karuppasamy, exam நடந்துட்டு இருக்கு, இங்கே நின்று என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான் நின்றுட்டு இருக்கேன்.
அதான் சும்மா எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க? உள்ள எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, என்ன இங்க இருந்து பிட்டு போட்டுட்டு இருக்கியா?
எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் சூப்பர்வைசர்ஸ் இருக்காங்க, அவங்கள தாண்டி நான் என்ன சார் பண்ண முடியும்? அப்படிப்பட்ட ஸ்டாஃப்ஸ் தான் நீங்கள் வேலைக்கு வச்சிருக்கீங்களா என்ன?
I am the chairman of this college, பார்த்து பேசு.
நீங்கள் கேட்டதுக்கு தான் பதில் சொல்கிறேன். நான் பாட்டுக்கு சும்மா தான் நின்றுட்டு இருக்கேன். உங்களுக்கு அது தெரிஞ்சிருந்தும் நீங்கள் தேவையில்லாமல் வந்து என்கிட்ட வம்பு பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. இங்கே நான் நின்றுட்டு இருக்கிறதுக்கு நான் பர்மிஷன் லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன் சார் கிட்ட. உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் சார் கிட்ட கேட்டுக்கோங்க.
பர்மிஷன் கேட்டு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கியா? என்னன்னு கேட்டு எழுதி கொடுத்துருக்க? உன்னை தான் கேட்குறேன்.
அது அந்த லெட்டரில் இருக்கும் சார்.
திமிர பாரு, கேட்டா பதில் சொல்ல மாட்டியா?
என்னோட ஒய்ஃப் உள்ள எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு டெலிவரி டேட் ரொம்ப பக்கத்தில் நெருங்கிடுச்சு. ஸோ அவங்க பக்கத்துலேயே நான் இருக்கணுங்கிறதுக்காக பர்மிஷன் கேட்டு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன். நான் ஒன்றும் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போய் உட்காரல, இங்கே வெளியே வராண்டாவில் தான் நின்றுட்டு இருக்கேன். சார் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாரு, அதனால தான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். போதுமா டீடைல்ஸ்?
ஏக்கா நீ இங்கே நின்றுட்டு இருக்க, உட்கார வேண்டியதானே? எக்ஸாம் எழுதுறத பார்த்துட்டு இருக்கேன். சும்மா உட்காந்துட்டே இருந்தா ஒரு மாதிரியா கால் வலிச்சுக்கிட்டே இருக்கு, அதான் நடந்து கொடுத்துக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ம் சரி. ஆமாம் ஐஸுங்க? ஐஸு காலையில் எக்ஸாம் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போயிட்டா. நானும் இங்கே கிளம்ப போகிறேன், அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அண்ணே உள்ளே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான், ஐஸ் எப்படி போனா? அவ பஸ் பிடிச்சு போயிட்டா. எதுக்கு இருந்து கூட போக வேண்டியதானே? இன்னையோட நமக்கு எக்ஸாம் முடியுதுலக்கா, அதான் அவ லீவுக்கு டெய்லரிங் கிளாஸ் போக போகிறாளாம், அதனால கிளம்பிட்டா. எனக்குமே ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது டேட், அதனால அதான் உன்னைய பார்த்துட்டு சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன். போயிட்டு வரட்டா? ஆ சரி போயிட்டு வா. சரி பார்த்துக்கோ. என்ன முத்து உள்ளே இருக்கான், நீ அப்போனா பஸ்ஸில் போக போறியா? ஆமாம் பஸ்ஸில் தான் போக போகிறேன். சரி பார்த்து போயிட்டு வா. ம் ம் சரிக்கா. உனக்கு என்ன இந்த வாரம் கடைசியில் டேட்டு கொடுத்துருக்காங்களா? அடுத்த வாரம் ஃபஸ்ட்டு. ம் சரி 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 பார்த்துக்கோ, நான் போயிட்டு வரேன். ஆ சரி போயிட்டு வா.
மானு, ஒரு இடத்துல உட்காரு.
இங்கனக்குள்ளே நின்று நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா மாமா ஒழுங்காக எக்ஸாம் எழுதிக்கிட மாட்டான் போல, நம்மளையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி மெதுவாக நடந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். மாமா பாப்பா குத்தி குத்தி வலிக்குது. காலையில் நான் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தடவை இப்படி தான் வலிச்சது. மாமா கிட்ட சொன்னால் பயந்துருவான்ட்டு சொல்லாமல் விட்டோம். இப்போ மறுபடியும் அதே மாதிரியே வலிக்குது.
மானு, எங்கடா போயிட்ட? மேம்.
என்னப்பா எனி டவுட்?
இல்லை மேம், கிளாஸ் வாசல்ல மலர்விழி நின்றுட்டு இருந்தா இப்போ காணோம்.
உட்காந்துருக்காப்பா, உட்காந்துருக்கா.
ஆ okay ma'am, thank you.
இன்னைக்கு காலையிலேருந்து நான் சீரக தண்ணி குடிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அப்படியும் திரும்ப திரும்ப வலிக்குதுன்னா ஒருவேளை பிரசவ வலியாக இருக்குமோ? பாட்டி அப்படித்தான் சொல்லியிருந்தாங்க. சீரக தண்ணி குடிச்சும் வலி நிற்கலைன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடணும்னு டாக்டரும் சொல்லி விட்டுருந்தாங்க. வலி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விட்டு விட்டு வந்துருச்சுன்னா லேட் பண்ணாமல் ஹாஸ்பிட்டல் வந்துடணும், இல்லைன்னா தண்ணி கூட உடஞ்சி போயிடும், அப்புறம் பிரச்சனை ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. மாமா விட்டு விட்டு வலிச்சுக்கிட்டே இருக்கு. மாமா எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான். இப்போ போய் அவங்ககிட்ட எப்படி சொல்றது? சொன்னா உடனே அப்படியே தூக்கி போட்டு வந்துருவான். ரொம்ப வலிக்குது.
எழுது எழுது, நான் இங்கே தான் இருக்கேன், எழுது. எக்ஸாம் முடிய இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு. அது வரைக்கும் வலி தாங்குமா? டாக்டர் மேடம் வலி வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடணும், லேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மேம். என்னம்மா மலர்வழி, என்னம்மா? மேம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்னம்மா, என்ன பண்ணணும்? எனக்கு வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு அதுக்கு என்னம்மா பண்ணணும்? இல்லை இல்லை மேம், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன். என் மாமா கருப்புசாமி உள்ள எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்கல்ல, அவங்க என்ன என்ன கேட்டாங்கன்னா நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஏம்மா? இல்லை எனக்கு வலிக்குது, ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னால் எக்ஸாமை பாதியிலே நிப்பாட்டிட்டு என் மாமா வந்துடும். என் மாமா காலேஜ் டாப்பர், நல்ல மார்க் எடுக்கிற பையன், உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ பாதியிலே எக்ஸாம் விட்டுட்டு வந்தால் அப்புறம் ஃபெயில் ஆயிடுவாங்க. அப்புறம் அரியர் வந்துருச்சுன்னா வேண்டாம், நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன். என் மாமா என்னை கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு வார்த்தை மட்டும் இங்கே தான் மலர் உட்காந்துருக்கான்னு மட்டும் சொல்லிடுங்க மேம் ப்ளீஸ். ஓ, டெலிவரி பெயினாமா? தெரியல மேம், ஆனால் காலையிலேருந்து விட்டு விட்டு வலிக்குது. நானும் பொறுமையாக இருந்து பார்த்தேன், ஆனால் வந்துக்கிட்டே இருக்கு வலி. கண்டினியூஸாக வலி வந்தால் உடனே ஹாஸ்பிட்டல் வரணும்னு மேம் சொல்லி விட்டுருந்தாங்க. அதான் இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன். ப்ளீஸ் மேம், எனக்கு இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணிடுங்க. எப்படிம்மா தனியாக எப்படிம்மா போவேன்? என்கிட்ட ஆட்டோக்கார அண்ணங்க ஃபோன் நம்பர் நிறைய இருக்குது. இந்த இப்போ நான் ஃபோன் பண்ணால் வந்துடுவாங்க, அவங்க கூட போயிடுவேன். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறேன். எக்ஸாம் முடிஞ்சோடனே என் மாமா கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் வர சொல்லிடுங்க ப்ளீஸ் மேம். ஆ சரிம்மா, சரி சரி, பார்த்து போயிட்டு வரியா? இல்லை யாரையாவது துணைக்கு அனுப்பவா? இல்லை மேம், நானே போயிடுவேன். எனக்கு நீங்கள் இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்கள். என் மாமா கேட்டால் மலர் இங்கே தான் உட்காந்துருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள் போதும். எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிடுங்க. ஆ சரிம்மா, எந்த ஹாஸ்பிட்டல்? என் மாமாவுக்கு தெரியும், வழக்கமாக செக் பண்ணுற ஹாஸ்பிட்டல் தான். ப்ளீஸ் மேம், அதை மட்டும் செஞ்சிருங்க. சரிம்மா சரிம்மா, சரி பார்த்து போயிட்டு வா. Thanks ma'am. இந்த பிள்ளை எப்படி தனியாக போகும்? எல்லா ப்ரொஃபஸருமே சூப்பர்வைசிங்கில் தான் இருக்காங்க. யார் அனுப்புறது, யார் அனுப்ப முடியும்? இதுக்கு தான் இந்த மாதிரி தப்பு தண்டாவுக்கெல்லாம் ஆளாகவே கூடாதுங்கிறது. பெற்றவங்க கூட இருந்தால் இப்படியெல்லாம் நடக்குமா?
மேம்.
என்னப்பா?
மலர்விழி என்ன பண்ணிட்டு இருக்கா மேம்? Please ma'am, sorry.
எவ்வளோ நேரம் நடந்துக்கிட்டு இருந்தாப்பா? இப்போ தான் அங்கே கீழே சுவரில் சாஞ்ச மணிக்கு காலை நீட்டி உட்காந்துருக்கா.
Ah okay ma'am, thank you.
சரிப்பா, நீ அங்கேயே நிமிந்து நிமிந்து பார்த்துக்கிட்டு இருக்காம கொஞ்சம் வேகமாக எழுது.
Ah okay ma'am.